இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நாம் எந்த அளவுக்கு வாழ தயாராக இருக்கிறோம். வசனம் அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ரெண்டு. இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். கிறிஸ்துவின் மனித தன்மையின் தனித்தன்மைகள் என்னவாக இருந்துச்சுன்னா, பிதாவுக்கிட்ட இருந்து அவரை பிரிப்பதற்குரிய எந்த பாவமும் அவரிடம் இருக்கவில்லை. முதலாவது. இரண்டாவதாக, அவர் மூலம் செயல்படும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை அவர் முழுமையாக சார்ந்திருந்தார். பாருங்க, அந்த அபிஷேகத்தில் நிறைந்திருந்தார். தேவனின் சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி பாருங்க, ஒரு மனிதனே மனிதனாகவே அவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார் இல்லையா? அவருடைய தனித்தன்மைகள் இப்படியாக இருந்தது. அவர்கிட்ட பாவம் இல்லை, பாவம் இல் இருக்கவில்லை. ஏன்னா அதுதான் பிதா கிட்ட இருந்து பிரிக்கிற ஒரு செப்பரேஷன் பாருங்க, அது அவர்கிட்ட இல்லை. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவர் அபிஷேகத்தினால் அவர் நிரம்பி இருக்கிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் அவர் ஞானஸ்தானம் எடுக்க போகும்பொழுது யோவான் ஸ்தானத்துக்கிட்ட அப்போ பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்படுகிறார். நிரப்பப்பட்ட பிறகு பாருங்க, அவர்கிட்ட பலத்த செய்கைகளை நம்ம பார்க்கிறோம், அற்புதங்களை பார்க்கிறோம், அடையாளங்களை பார்க்கிறோம் இல்லை, அவர் அவர்கிட்ட இருந்து அது வெளிப்படுகிறது. அப்ப இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் நம்மளுடைய மனித தன்மையின் தனித்தன்மைகள் என்ன என்று நம்ம பார்க்கும் பொழுது, நம்ம இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட பாவிகள் இல்லையா? நம்ம பிதாவுக்கிட்ட இருக்கிற அந்த செப்பரேஷன் இல்லையா, பாவத்தின் மூலம் வந்த அந்த செப்பரேஷனை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நம்மளாம் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு விட்டோம். ஆனால் அவர் செய்த அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிறைந்து நிறைந்து பண்ண அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் நம்ம சொந்த வாழ்க்கையில நடக்கணும்னா அந்த பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து நம்ம எப்படி வாழ தயாராக இருக்கிறோம் என்பதை குறித்து தான் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் பிலிப்பு குறித்து நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் எட்டு ஆறு ஏழு எட்டு. பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரிலிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பிலிப்பு மூலியமா எப்படி ஒரு சுகம் சுகம் வெளிப்பட்டது அநேகருக்கு இல்லை? பாருங்க, குணமடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அசுத்த ஆவிகள் வெளியே போனது என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பலத்த காரியங்கள் எப்படி நடந்ததுன்னா அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால். பாருங்க, இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கு கூட நம்ம நம்ம சரீரத்துக்கும் நம்ம குடும்பத்தில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் ஒரு அற்புதம், ஒரு அதிசயம், ஒரு அடையாளம் இல்லை, இப்பலத்த செய்கைகள் நிறைவேறணும்னா அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நம்மளுக்கு தேவைப்படுகிறது.
பாருங்க, இயேசு கிறிஸ்து மனிதராக பரிசுத்த ஆவியை சார்ந்த அந்த அபிஷேகத்தில் வாழ்ந்தார் என்றால் பாருங்க, அந்த பிலிப்பு அவருடைய சீஷரும் அப்படி அவரும் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ்ந்ததினால் பலத்த காரியங்கள் அவர் மூலியமா வெளிப்பட்டது. இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கு கூட பாருங்க, அந்த பலத்த செயல்கள் நம்ம மூலியமா வெளிப்படும் என்று யோவான் பதினாலு பன்னிரெண்டு பாருங்க. நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்துவுக்குள் உள்ள நாமும் பாருங்க, அதே வாழ்க்கைக்குள் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அநேக நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விசுவாசத்துல வாழுறதோட நம்ம உணர்வுகள் அடிப்படையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதனால தான் இந்த பரிசுத்த ஆவியானுடைய மூவ்மெண்ட் எல்லாம் பெருசா நம்ம பார்க்க முடியல. அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ்வது எப் எப்படி என்று பார்ப்போம். முதலாவது நம்ம உணர்வின் அடிப்படையில வாழுறது நிப்பாட்டிட்டு விசுவாசத்துல வாழ அழைக்கப்பட்டிருக்கோம். தேவனுடைய வார்த்தையில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலை நம்ம நம்ப வேண்டும். அப்போ ஆவியானவரில் நிறைந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். பாருங்க, அந்த வாஞ்சியை நம்ம ஏற்படுத்தணும். பாருங்க, நம்ம ஜெபங்களை அவருடைய வல்லமையினால் நம்ம நிரப்பணும். ஆவியானவருடைய அதுக்காக நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்கலாம். பாருங்க, அப்பா உம்முடைய உம்முடைய பலத்தினால் என்னை நிரப்புங்க, உம்முடைய அபிஷேகத்தினால் என்னை வழி நடத்துங்கப்பா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தஞ்சு, நம்ம ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடவோம். இப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கலாம் பாருங்க, அப்பா ஆவிக்கேற்றபடி நான் நடக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. பாருங்க, இந்த பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வாசம் செய்து கொண்டு இருக்கிறார். அதுக்கு ஒரு மூன்றே மூன்று விஷயம் தான் பாருங்க. முதலாவது நம்ம அன்பு உள்ளவர்களாய், இல்லை நம்ம எப்படி நம்ம நேசிக்கிறோமோ அதே போல பிறரை நேசிக்கிறவர்களாய், இல்லை மன்னிக்கிறவர்களாய், இல்லை கிறிஸ்து நம்மை எப்படி மன்னிக்கிறார், இல்லை தேவன் எப்படி நம்மை கிறிஸ்துவுக்குள் நம்மளை மன்னித்து மறக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ நாமும் நாமும் பாருங்க, நம்மளை சார்ந்தவர்கள் நம்ம மே யார் நம்ம மேல யார் மேலே நம்ம கசப்பு இல்லாம வைராக்கியம் இல்லாம மன்னிக்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். மூன்றாவதாக விசுவாசம் உள்ளவர்களாய், நம்பிக்கை உள்ளவர்களாய் பாருங்க. அநேக வேளை நம்ம சுய பலத்தை தான் நம்பி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அதனால தான் தோல்வி பலவீனம் எல்லாம் நேருது. ஆனா என்னைக்கு வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது பாருங்க, நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தல் இருக்கும். நம்ம வாழ்க்கையில இயலாத காரியங்களை சாதிக்க பரிசுத்த ஆவியானவர் நம் மூலியமாய் அதை வெளிப்படுத்துவார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து எந்த அளவுக்கு வாழ தயாராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அப்படியாக ஆண்டவரே எங்களை விட்டு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக இருந்து எங்களை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் உள்ளம் ஆண்டவரே அன்புனால் நிரம்பப்படட்டும். ஆண்டவரே, எப்படி எங்களை நாங்களே நேசிக்கிறோமோ அதே போல பிறர்களை நேசிக்கிற அந்த இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. யார் மேலே கசப்பு வைராக்கியம் எதுவுமே இல்லாம ஆண்டவரே எங்கள் இருதயத்தை நாங்கள் சுத்திகரிக்கிறோம். இந்த வேலையில கசப்பு வைராக்கியம் பகை கொண்டு வருகிற அந்த பிசாசின் கிரியைகளை இயேசு நாமத்தினால் ஆண்டவரை வேரோடு ஆண்டவரை பிடுங்கி எறிகிறோம் எங்கள் இருதயத்திலிருந்து. நாங்கள் தரிசித்து நடவாமல் நாங்கள் விசுவாசத்தில் நடக்க எங்களை விட்டு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.